ஏழேழு தலைமுறைக்கும் செழிப்பையும் செல்வ செழிப்பையும் அளிக்கும் இந்த ஆனி அமாவாசை நாளில் மறந்தும் கூட இந்த ஐந்து விஷயங்களை செய்யவே கூடாது அப்படிங்கிறத பற்றியும் என்னென்ன ஐந்து விஷயங்கள் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஆனி மாதம் அப்படிங்கிறது சூரிய பகவான் மிதுன ராசியில் பிரவேசிக்கும் மாதம் அப்படின்னும் இந்த மாதத்தில் வரக்கூடிய ஆனி அமாவாசை ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை என்னைக்கு வருது அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருக்கோம். தர்ப்பணம் செய்வதற்கான நல்ல நேரம் என்ன, படையல் வைப்பதற்கான நேரம் என்ன, இப்படி ஆனி அமாவாசைக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதனுடைய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த வகையில் பார்த்தோன்னா ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமையோடு சேர்ந்து வருது. முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதில் பன்னெண்டு ஆண்டுகள் தர்ப்பணம் செய்த புண்ணியம் கிடைக்கும் இந்த அமாவாசை நாளில் நம்ம தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது அப்படிங்கிறது இந்த அமாவாசைக்குரிய கூடுதல் சிறப்பு. அமாவாசை தினத்தில் நம்ம யாருக்கேனும் தானம் வழங்கினோன்னா நம்ம குடும்பம் ஏழேழு தலைமுறைக்கும் செல்வ செழிப்பாக காணப்படும் அப்படிங்கிறது ஐதீகமாகவே பார்க்கப்படுது. இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த இந்த ஆனி மாத அமாவாசை நாளில் சில விஷயங்களை செய்யவே கூடாது. அதிலும் குறிப்பாக இந்த ஐந்து விஷயங்களை மறந்தும் கூட செய்யவே கூடாது அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்களின் வழிபாடு அப்படிங்கிறது தான் முதன்மையாக இடம்பெற வேண்டும். அடுத்ததாக தான் இறைவனை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம்.